Hello friends, welcome to Tamil Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஃபேமஸான பெங்காலி ஸ்வீட் ரெசிபி Roshbora எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்வீட் ரொம்பவே சாஃப்டாக ஜூஸியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இது பண்ணுறதுக்கு நம்ம கடையிலேருந்து எந்த மாவுமே வாங்க தேவையில்லை. நம்ம வீட்டில் இருக்கிற ரவையை வச்சு ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். சாப்பிட்றதுக்கு அப்படியே குலோப் ஜாமுன் டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் ரவை சேர்த்துக்கோங்க. ரவை இந்த மாதிரி சின்னதாக இருந்தால் கூட நம்ம ஒரு தடவை அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். அப்போ தான் நமக்கு மாவு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். ரவை சேர்த்ததுக்கப்புறம் கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கலாம். பால் பவுடர் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் இல்லைன்னா மைதா கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். இது இருக்கட்டும். அடுத்து ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சூடானதுக்கப்புறம் இதில் ரெண்டு கப் பால் சேர்த்துக்கலாம். காய்ச்சின பால் இல்லை காய்ச்சாத பால் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நல்லா திக்கான பாலாக சேர்த்துக்கோங்க. இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற ரவையை சேர்த்துக்கலாம். பால் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை, சூடானா மட்டும் போதும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அரைச்சி வச்சுருக்கிற ரவையை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க, அப்போ தான் கட்டி விழுகாமல் இருக்கும். இப்போ எல்லா ரவையும் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரவை நல்லா வேகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கும்போது ரவை சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். நம்ம அரைச்சிட்டு சேர்த்துருக்கறனால ரொம்ப சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ ஓரளவுக்கு ரவை வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இந்த சர்க்கரை சேர்க்கறதுனால நம்மளோட ஸ்வீட்டில் மேலே நல்ல ப்ரௌன் கலர் வரும், அதுக்காக தான் சேர்க்குறோம். இப்போ பாருங்கள், ரவை நல்லா வெந்திருக்கு. அதே சமயத்தில் பேனில் ஒட்டாமையும் இருக்குது. இந்த ஸ்டேஜ் கரெக்டாக இருக்கும். இப்போ இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நம்ம ஆற வச்சுக்கலாம். பிளேட்டில் மாற்றினதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் மேலே காஞ்சி போகாமல் இருக்கும். இப்போ இதை மூடி போட்டு மூடிட்டு நம்ம ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். இதை நம்ம மூடி வைக்கிறதுனால ரவை இன்னுமே கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வெந்து கிடைக்கும். அடுத்து சர்க்கரை பாகு பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு கப் ரவை எடுத்தோம்ல, அதுக்கு ஒன்றரை கப் சர்க்கரை சரியாக இருக்கும். ரவை எடுத்த அதே கப்லேயும் சர்க்கரையும் மெஷர் பண்ணிக்கோங்க. இப்போ சர்க்கரை நல்லா கரையிறது வரைக்கும் இந்த மாதிரி கலந்துக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா சர்க்கரை அடியில் போய் தங்கி கிறிஸ்டல் ஆகிடும். இப்போ பாருங்கள், சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. இது நல்லா கொதிக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இதில் ரெண்டு மூணு ஏலக்காயை தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சர்க்கரை பாகோட பதம் செக் பண்ணிக்கலாம். நம்ம குலோப் ஜாமுனுக்கு சர்க்கரை பாகு செய்வோம்ல, அதே அளவுக்கு இருந்தால் போதும். கையில் எடுத்து பார்த்தோன்னா இந்த மாதிரி பிசு பிசுன்னு இருக்கணும். அது பிசுக்கு பதம்னு சொல்லுவாங்க. இது கரெக்டாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம வேக வச்சுருந்த ரவையை எடுத்து பார்க்கலாம். இது கை பொறுக்கிற சூட்டில் இருக்கணும், அப்போ தான் நல்லா பிசைய முடியும். இப்போ நல்லா கை வச்சு இந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க.
இப்போ பார்க்கும்போது கெட்டியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம கை வச்சு நல்லா அழுத்தி அழுத்தி பிசையும் போது நல்லா சாஃப்டாக வந்துடும். சப்போஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு இது கரெக்டாக இருந்தது, அதனால நான் பால் சேர்க்கல. கையில் ஒட்டாமல் வரத்துக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். நெய் சேர்க்குறதுனால நம்மளோட ஸ்வீட் ரொம்பவே டேஸ்டியாக சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ நல்லா இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க. நல்லா சாஃப்டான மாவாக வரணும். அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா இந்த மாதிரி அழுத்தி பிசையும் போது நமக்கு சாஃப்டான மாவு கிடைக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. இப்போ கையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக நெய் இல்லைன்னா எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இதுலேருந்து கொஞ்சம் போல் மாவு எடுத்து நம்ம ஷேப் பண்ணிக்கலாம். நமக்கு பிடிச்ச எந்த ஷேப் வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். ரவுண்டாக இல்லைன்னா ஓவல் ஷேப்பில் எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி கையில் வச்சு உருட்டிட்டு லைட்டாக ஒரு ப்ரெஸ் கொடுத்தோன்னா நமக்கு பேடா ஷேப்பில் கிடைக்கும். நான் அந்த மாதிரி பண்ணிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி செஞ்சு எடுத்திருக்கேன். இதே போலவே மீதி இருக்கிற எல்லா மாவுலேயும் நம்ம பேடா செஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா பேடாக்களையும் நம்ம செஞ்சு வச்சிட்டோன்னா ஈஸியாக நம்ம பொரித்து எடுத்துடலாம். இப்போ இதை பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு சூடு இருந்தால் போதும். நம்ம குலோப் ஜாமுன் பொரிப்போம்ல அந்த அளவுக்கு சூடு இருந்தால் போதும். ஸ்டவ் இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பேடாக்கள் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம உடனே கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிடக்கூடாது. ஓரளவுக்கு வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி விட்டுக்கிட்டால் போதும். இது கொஞ்சம் பொறுமையாக தான் வெந்து வரும். நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் இந்த மாதிரி லைட்டாக திருப்பி திருப்பி விட்டு நம்ம எடுத்துக்கலாம். திருப்பி விட்டதுக்கப்புறம் ஒரு கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போ தான் நம்ம சேர்த்துருக்கிற எல்லா பேடாக்களும் ஒரே ஈவனாக கலர் சேஞ்ச் ஆகிட்டு வரும். ஸ்டவ் இப்போவும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா பொறுமையாக இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. எல்லாமே நல்லா வெந்து வரும். அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. எல்லா பேடாக்களும் ஒரே மாதிரி கலரில் வெந்திருக்கு. பபுள்ஸும் நல்லா அடங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வெளியில் எடுத்துடலாம். பாருங்கள், எவ்வளோ அழகாக சூப்பராக வெந்து வந்திருக்கு. வெளியில் எடுத்ததுக்கப்புறம் நம்ம உடனேவே சூடான சக்கரை பாகில் சேர்த்துடணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக ஊறி வரும். சப்போஸ் உங்களுக்கு சக்கரை பாகு சூடாக இல்லைன்னா கொஞ்சமாக சூடுபடுத்திக்கோங்க. மீதி இருக்கிற எல்லா பேடாக்லையும் நம்ம இதே போல் பொரித்து எடுத்துக்கலாம். அதே போலவே எண்ணெய் மிதமான சூடில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த ஸ்வீட் நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் கூட ரொம்ப ஈஸியாக செய்யலாம். ஃபஸ்ட் டிப், நீங்கள் மாவு பிசையும் போது நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. செகண்ட் டிப், நம்ம சக்கரை பாகு செய்யும்போது பிசுக்கு பதம் வந்தால் மட்டும் போதும். அதுக்கப்புறம் நம்ம பேடாக்கள் பொரிச்சு எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் சூடாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. தேர்ட் டிப், நம்ம பேடாக்கள் பொரிக்கும் போது எண்ணெய் ஹை ஃப்ளேமில் இருக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சுக்கோங்க. இந்த மூணு டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களாலே பர்ஃபெக்டாக இந்த ஸ்வீட் செய்ய முடியும். இப்போ எல்லா பேடாக்களையும் பொரிச்சு எடுத்து சுகர் சிரப்பில் சேர்த்தாச்சு. இப்போ ஒவ்வொரு பேடாக்களையும் இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு திருப்பி விட்டுக்கோங்க.
அப்போ தான் நல்லா ஊறி வரும். இதை திருப்பி விட்டதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு மூடி ரெண்டு மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுருங்க. ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக சாஃப்டாக ஊறி வந்திருக்கு. நம்ம சேர்த்ததை வர பாருங்கள் டபுள் மடங்காக இருக்குது. சுகர் சிரப்பெல்லாம் நல்லா உறிஞ்சிருக்கு. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக வாயில் வச்சதுமே கரைஞ்சி போகும். கடையில் மாவு வாங்காமல் அதிக செலவில்லாமல் இந்த ஸ்வீட் ரெசிபியை செஞ்சு முடிச்சிருக்கோம். இந்த ஸ்வீட் ரெசிபியை நீங்களும் இதே அளவுகளோடு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் டெக்கரேஷனுக்காக கொஞ்சமாக பிஸ்தாஸ் வச்சுக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சாஃப்டான ஜூஸியான இந்த ரோஸ்பரா ஸ்வீட்டை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக ஜூஸியாக இருக்குன்னு. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணிவிட்டு தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.